பசுமை முயற்சிகள். Trees are poems the earth writes upon the sky. We fell them down and turn them into paper, that we may record our emptiness. Trees are poems the earth writes upon the sky. We fell them down and turn them into paper, that we may record our emptiness என்று மிக அழகாக குறிப்பிட்டார் கலீல் ஜிப்ரான். வானத்தை நோக்கி பூமி வரைந்திட துடிக்கும் கவிதைகளே மரங்கள். எனினும் நாம் மரங்களை சாய்த்து எனினும் நாம் மரங்களை சாய்த்து நம் வெறுமையினை நிரப்பிட வெறும் காகிதம் செய்ய துணிகிறோம். நம் வெறுமையினை நிரப்பிட வெறும் காகிதம் செய்ய துணிகிறோம். உலக புகழ்பெற்ற கவிஞர் கலீல் ஜிப்ரான் அவர்களின் பசுமை தோய்ந்த வரிகளை மனதில் தாங்கி தமிழ்நாடு எங்கும் பசுமை பரப்பினை உயர்த்திட இந்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் மூலம் வனம் மற்றும் மரங்களின் பரப்பளவினை அதிகரித்து தேசிய இலக்கான முப்பத்தி மூணு சதவீதத்தை அடைவதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு முழுவதும் நூறு புதிய பாதுகாக்கப்பட்ட காடுகள் அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளது. இது வனத்தின் பாதுகாப்பை வலுப்படுத்துதல், சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் சட்டப்பூர்வமாக பாதுகாக்கப்பட்ட நிலப்பரப்புகள் மூலம் காலநிலை மீள்திறனை உருவாக்கும் தொடர்ச்சியான முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க சாதனையாகும். வேகமான நகரமயமாக்கல் மற்றும் காலநிலை மாற்றம் ஏற்படுத்தும் சவால்களை எதிர்கொண்டு நகரமைப்பு திட்டங்களில் பசுமை பரப்பை முறைப்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு நகர்ப்புற பசுமையாக்கல் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்மையில் வெளியிடப்பட்டு உள்ளது. கோவை செம்மொழி பூங்கா நாற்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், சென்னை கலைஞர் நூற்றாண்டு பூங்கா பதிமூணு புள்ளி ரெண்டு ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் அமைக்கப்பட்டு உள்ளதுடன், சென்னை அடையாறில் உள்ள தொல்காப்பிய பூங்கா ஐம்பத்தெட்டு ஏக்கர் பரப்பளவில் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டம் ரேஸ்கோர்ஸ் பகுதி பூங்காவை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று நான்கு ஏக்கர் பரப்பளவில் எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நூற்றி பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் சுற்றுச்சூழல் பூங்காவையும் இந்த அரசு அமைத்து வருகிறது. இத்தகைய பசுமை முயற்சிகள் வாயிலாக சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுவதுடன் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் அப்பகுதி மக்களும் பயனடைந்து வருகின்றனர்.